அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. மூலம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் தெய்வ அனுகிரகங்களும் சாது சன்னியாசிகளின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் அற்புத நாள் இன்று. பிள்ளைகளின் அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு தந்தையின் ஆதரவும் பிள்ளைகளின் ஆதரவும் மனம் மகிழ்ச்சி தரும் அற்புத நாள் இன்று. ஒரு சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்திலும் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை தரும் நாளாகவும் இன்று இருக்கிறது. முக்கியமாக மறுமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூல பலனை தரும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் இன்று. பணியில் இருக்கும் இரு பாலாருக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. நிர்வாகம் முதலாளிகள் ஆதரவு பெரிதாக இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாள்தான் இன்று. வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பும் நல்ல அனுகூலமும் உள்ள அற்புத நாளுங்க இன்னைக்கு. ரிஷபம் லக்ன அன்பர்களே, பதற்றமும் தடுமாற்றமும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இன்று உள்ளது. கவனம் தேவை. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாளாக இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் தந்தையாரின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கும். கைப்பொருள் கையிருப்புகளையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் இன்று. பணியில் இருக்கும் இருப்பாளாருக்கும் பணிச்சுமை கூடும் நாளாக இன்று இருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் நல்ல பெயர் இன்று கிடைக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் உற்பத்தியில் குறைபாடுகளும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கும் அலைச்சல்களும் அவஸ்தைகளும் உள்ள நாளாக இன்று இருக்கும். பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது.
மிதுனம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் நன்மைகளையும் ஆதாயங்களையும் அடையும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் வெளியூர் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். குடும்பத்திலும் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி தரும் அற்புத நாள் இன்னைக்கு. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் அனுகூலமான நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தான் இன்று. வாடிக்கையாளரின் ஆதரவுகளும் இருக்கும் நல்ல நாளாக இன்று இருக்கிறது. புது ஆர்டர்களும் சிலருக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாள் தாங்க. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, சலிப்பும் சங்கடங்களும் உள்ள நாளாக இன்று இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் அவஸ்தைகளை சந்திக்கும் நாளாக இன்று உள்ளது. எச்சரிக்கை தேவை. ஒரு சிலருக்கு கடன் உபாதைகளும் புது கடன்படும் ஆஹ் அமைப்புகளும் இன்று உள்ள இன்று உள்ளது. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இன்று இருக்கும். கவனம் தேவை. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம், முதலாளிகளின் ஆதரவும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் அற்புதமான நாள் இன்று. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த தொழில் வகை கடன்களும் கிடைக்கும் நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளுங்க இன்னைக்கு. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு போன்ற துறைகளை சார்ந்தவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் வாய்ப்பும் இன்று உண்டு. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வாரா கடன்களும் வசூலாகும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கு மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கிறது. சிலருக்கு பிள்ளைகளால் பெருமிதமும் உண்டாகும் அற்புத நாளுங்க இன்று. பணியில் இருக்கும் இருப்பாளருக்கும் சோர்வும் சோம்பலும் உள்ள நாளாக இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள் தாங்க இன்று. கன்னிலக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. புத்தி தடுமாற்றமும் பதற்றமும் இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் தந்தையாரின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கும். இன்னும் சிலருக்கு பிள்ளைகளால் சலிப்பும் சங்கடமும் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலருக்கு மனை, வாகன பராமரிப்பு செலவுகளும் இன்று உண்டு. காதலிப்பவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் மறதி, தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் வேலையில் கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்புக்கு பின் உற்பத்தி பெருக்கம் இருக்கும். சிலருக்கு பொருளாதார மேன்மையும் உபகரணங்கள் வாங்கும் அமைப்பும் இன்றைக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்புக்கு பின் பொருளாதார மேன்மை இன்னைக்கு உண்டு. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு துறையை சார்ந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாளுங்க இன்று. சிலருக்கு அனுகூலமிக்க சிறு பிரயாணங்களும் இன்றைக்கு இருக்கும். சிலருக்கு தூர தேசத்திலிருந்து எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும். உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு மேலும் வலு சேர்க்கும் நல்ல நாள் இன்று. தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் ஒரு சிலருக்கு இன்று இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை சிலர் வாங்கி குவிப்பீர்கள். காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள அற்புத நாளுங்க இன்னைக்கு. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் அனுகூலமான நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல புது ஒப்பந்தங்களும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இன்று இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பணவரவும் பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாகவும் இன்று உள்ளது. காதலிப்பவர்களும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பொறுப்புகள் கூடும் நாளாகவும் பண வரவுள்ள நாளாகவும் இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தாங்க இன்று. வியாபாரிகளுக்கும் மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகும் நாளாக இன்று இருக்கிறது. பேச்சில் நிதானம் தேவை. பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளுங்க இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. தன்னம்பிக்கையும் தோற்றப்பொலிவும் கூடும் நாளாகவும் இன்று சிலருக்கு இருக்கும். குடும்பத்துடன் சிலருக்கு விருந்து, விசேஷம், கோவில் குளங்கள் என்று சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும் நாளாகவும் இன்று உள்ளது. ஒரு சிலருக்கு வாரா கடன்களும் நிலுவத் தொகையும் கூட வந்து சேரும் நாளாக இன்று இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளுங்க இன்று. பணியில் இருப்பவருக்கும் திறமை வெளிப்படும் அற்புத நாள் இன்று. ஒரு சிலருக்கு தலைமை தாங்கும் அமைப்பும் இன்னைக்கு உண்டு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நாள் தாங்க இன்னைக்கு. மகரம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. மறதி மற்றும் தடுமாற்றம் உள்ள நாளாக இன்று இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள், மருந்து, மாத்திரை, மருத்துவ செலவுகளும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் தந்தையின் ஆரோக்கியத்திலும் கூட கவனம் செலுத்தும் நாளாகவும், ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் தொல்லைகளும் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கும்.
பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமையும் சோர்வும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. வேலையிலும் கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உற்பத்தியில் குறைபாடுகளும் ஏற்படும் நாளாக இன்று இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களும் எச்சரிக்கையுடன் இருக்கும் நாளாக இன்று இருக்கும். கும்பம் லக்ன அன்பர்களே, புத்துணர்ச்சியும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. இன்னும் சிலருக்கு ஆசை அபிலாசைகள் பூர்த்தி அடையும் நாளாகவும் இன்று இருக்கிறது. குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் அனுகூல போக்கை தரும் அற்புதமான நாளுங்க இன்று. காதலிப்பவர்களுக்கும் அனுகூல போக்கை தரும் நல்ல நாள். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் உற்சாகம் அளிக்கும் நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் பொருளாதார மேன்மையும் இருக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க ஆதாயங்கள் உள்ள அற்புதமான நாள் இன்றுங்க. மீனம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாக இன்று உள்ளது. ஒரு சிலர் செயற்கரிய செயல்களை செய்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தினருடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவிற்கு தொழில் சிந்தனை மேலோங்கி இருக்கும் நாளாக இன்று இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இன்று நன்மை தராது. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இன்று இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். பணியில் இருக்கும் இருப்பாளருக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு நன்மை அளிக்கும் நல்ல நாளுங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கம் உள்ள அதி அற்புதமான நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளுங்க இன்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.